அதே நேரத்தில் நிறையா பிரச்சனைகளும் சந்தித்தவங்க அதெல்லாம் தாண்டி அரசியல் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் லாஞ்சி வெட்டி அண்ணன் தொலைபேசி மூலமாக நான் வேண்டுகோள் விடுத்தேன் அவங்களுடைய முடிவை வந்து அன்னை மறுபரிசீலனை செய்யணும் அன்னை நம்ம தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இலக்கு என்பது மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் மக்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசமான மக்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆட்சி கொடுக்கணுங்கண்ணா அதனால கண்டிப்பா நீங்க உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அண்ணன் டிடிவி அவர்கள்ட்ட வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம் அண்ணன் அவர்கள் பரிசீலனை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க இரண்டாவது நாம தேவையில்லாத சில விஷயங்களை குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்பட்ட பொழுது ஏப்ரல் மாதம் உங்களுக்கு தெரியும் பத்தாம் தேதி ஒன்பது பத்து சென்னையில் இருந்தாங்க அன்னைக்கு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்டிஏவனுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாங்க அப்படிங்கிறத நல்ல தெளிவாக சென்னையில் உங்கள் முன்னாடி தான் சொன்னாங்க ஸோ அதன் பிறகு அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை நிறைய நேரம் கொடுத்து தமிழகத்துக்கு வர்றாங்க எத்தனை முறை மதுரை அதன் பிறகு திருநெல்வேலி அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களை டெல்லியில் தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து இரண்டு மூன்று மணி நேரம் நேரம் செலவழித்து பேசிகிட்டு இருக்காங்க ஸோ அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை மிக உறுதியாக இருக்கிறாங்க தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் வர வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்க வரணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருக்கிறாங்க அதனால் எந்த தேவையில்லாத குழப்பமும் வேண்டாம் நிச்சயமாக தமிழகத்திலே நல்ல ஒரு மாற்றம் நடக்கும் அதே நேரத்தில் அண்ணன் டிடிவி அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் தங்களுடைய எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளை நிச்சயமாக மறுபரிசீலனை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை ஒரு புற எனக்கு இருக்குது காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவர்களுடைய நடவடிக்கை டிடிவி அண்ணன் எந்த சீட்டுமே வேண்டான்னு கூட்டணிக்கு வந்தாங்க நம்மளே கூட்டணியில் இருக்கும்போது கட்சிகள் டிமாண்ட் பண்ணுவாங்க சீட்டு கேட்பாங்க எதுவும் இல்லாமல் வந்தவங்க அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது நம்முடைய பாரத திருநாட்டில் எத்தனை அரசியல்வாதிகள் முன்னாள் முதலமைச்சர்கள் ஒரு எலெக்ஷனில் சிம்பிள் இல்லாமல் இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக எத்தனை பேர் போட்டி போட்டிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் சரித்திரத்தில் யாரும் கிடையாது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக அன்னைக்கு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்டிபெண்டன்ட் கே கேண்டிடேட்டாக போட்டி போட்டாங்க ராமநாதபுரத்தில் அது உங்களுக்கு தெரியும் அதனால் அப்படிப்பட்ட பெரிய உள்ளம் கொண்டவர்கள் நல்ல மனிதர்கள் நிச்சயமா பரிசீலனை செய்வாங்க அதனால இப்பவே தேவையில்லாமல் குழப்பி வேறு வேறு யூகங்களுக்கு விடை கொடுத்து நாங்க பதில் சொன்னா நல்லா இருக்காதுங்களை அண்ணன் டிடிவி அவர்களை பொறுத்தவரை காட்டுமன்னார் கோவில்ல நேற்று சாயங்காலம் பத்திரிகை நண்பர்களை பார்த்து பேசினாங்க அதுக்கு நான் பதில் சொல்வது சரியா இருக்காதுங்கன்னா அண்ணன் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க அதையெல்லாம் கூட இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் அதெல்லாம் பார்ப்பாங்க பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாங்க அதே நேரத்தில் எனக்கு தெரியும் அண்ணன் ஜி ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் பத்திரிகையில் நிறையா யூகங்கள் போட்டிருக்கீங்க மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுடைய சமாதிக்கு நாம் எல்லாம் சென்றிருந்த பொழுது அன்னைக்கு எனக்கு தெரியும் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட தொலைபேசி மூலமாக பேசினாங்க அதனால் பிரச்சனை எங்கேயுமே கிடையாதுங்கண்ணா இந்த நிகழ்ச்சி கூப்பிடல அப்படின்னு இல்லை அது எல்லாம் கூட அங்கங்கே அது ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை வலிமையடைந்து வருகிறது இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க ஸோ எல்லோரும் வேலையை செய்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பூத்தை வந்து பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது எல்லா நேரத்திலும் அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் களையப்படும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கைங்கன்னா அதனால ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூர்டு லீடர்ஷிப் இருக்காங்க தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை டீம் ஒர்க்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் கடந்து தொலைநோக்கு பார்வையில திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி அந்த ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்றணும் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணுங்கிற நோக்கம் அதனால சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் களையப்படும் என்கின்ற முழு நம்பிக்கையும் அதுக்குள்ள போக அண்ணா அதுக்குள்ள விரும்பலைங்கன்னா நம்ம ஒருதலை பட்சமா நான் பேச விரும்பல நம்மை பொறுத்தவரை என்டிஏ என்பது நிறைய குரூப்பிங் சொல்ல இருக்கிறாங்கண்ணா தேசிய ஜனநாயக கூட்டணியில எல்லோருமே இருக்கிறாங்க பரஸ்பரம் வேறு வேறு கூட்டணியில இதற்கு முன்பு இருந்தவங்க இன்னைக்கு என்டிஏல இருக்கிறாங்க ஏன்னா ஒருமித்த கருத்து என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரணும் அப்படின்னு பிரச்சனைக்குரியவர்களும் இருக்கிறாங்க அதெல்லாம் அதை பொறுத்து நான் பிரச்சனை எங்க சரி செய்யப்படும் இங்க சரி செய்யப்படும் பேசலீங்கன்னா டிஸ்பரேட் குரூப்பிங்ஸ் அதாவது வேறு வேறு மனோபாவம் இருக்கக்கூடிய சித்தாந்தம் இருக்கக்கூடிய குரூப்பிங்ஸ் என் இருக்கும் பொழுது காமன் எய்ம் காமன் கோல் என்ன திமுக தலைமையிலான ஆட்சி இருக்கிறத நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது அதனால் பிரச்சனைகள் இருக்குது இல்லைன்னு நான் சொன்னீங்கன்னா ஆரம்பத்திலேருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அதெல்லாம் வருகின்ற காலத்தில் களையும் என்கின்ற நம்பிக்கை நம்பிக்கைங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் ஏன்னா டிடிவி அண்ணன் அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் பெருந்தன்மை மிக்க அரசியல்வாதிகள் அவங்க ஏன்னா நார்மல் பொலிட்டீஷியன் அவங்க இருவருடைய அன்பையும் நான் பெற்றிருக்கின்றேன் ரொம்ப நெருக்கமாக அவங்ககிட்ட நான் பேசக்கூடிய ஒரு மனிதன் அவங்க மீது மிகுந்த மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் மரியாதையோடு பார்க்கக்கூடிய ஒரு மனிதன் நம்ம கட்சியில் நிறைய பேர் தான் பார்க்கறோம் ஸோ நாட் பெட்டி ஆர்டினரி ஆர் ஸ்டேட்ஸ்மேன் லெவல்ல திங்க் பண்ணக்கூடியவங்க அதனால் நிச்சயமாக நல்ல ஒரு கூட்டணி அவங்க மறுபரிசீலனை செய்வார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு ஆனா இது நான் பதில் சொல்லிட்டேன் தலைவா புதுசா ஒரு கேள்வி கேட்கலாம் நீ கேளுங்க இங்க நாளைக்கு வந்து மனம் திறந்து பேச போறோம்லாம் இது ஆதிமுகால ஒரு பெரிய பிளவு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா அண்ணா நான் வந்து யூகங்களுக்கு எப்படிங்க நான் பதில் சொல்லுவேன் அதனால எனக்கு இது இது யூகங்களுக்கு நான் பதில் அளிக்க முடியாதுங்கண்ணா ஏதாவது நடந்தால் நடந்து விட்டதுன்னு கேளுங்க நான் பதில் வந்து இருங்க இருங்கண்ணா டிடிவி அவர்களுடைய முடிவை பத்தி நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை என்னை கேட்டீங்க நான் பதில் சொல்றேன் நடக்காத ஒரு விஷயத்தை நடக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த யூகத்திற்கு நான் பதில் சொன்னால் அது சரியா இருக்காதுங்கண்ணா சர்ச்சையெல்லாம் இது ஒண்ணு இல்லைங்கண்ணா அருப்தியாக இருக்கிற தகவலெல்லாம் செய்திகள்லாம் வருது என்னை பார்த்தா தலைமையில அதிருப்தி இருக்கிற மாதிரி நாங்க தெரியுது அதெல்லாம் இல்லைங்கண்ணா வேலை பளு தொண்டர்கள் வந்து நேரம் கேட்கறாங்கன்னா தலைவராக இருந்த பொழுது நீங்க நேரம் கொடுக்கல விசேஷத்துக்கு வரல இன்னைக்கு நீங்க வந்து தொண்டரா இருக்கிறீங்க வாங்கன்னு கேட்கறாங்க அவர்களுக்கும் மதிப்பளிக்கணும் அதே நேரத்துல கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நான் முறையாக தெரியப்படுத்திருந்தேன் என்னால் அந்த கூட்டத்தில் பங்கேற்க இயலாது எனக்கு இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கு அப்படின்னு முதல்ல நான் சொல்லியிருந்தேங்கன்னா அதே நேரத்தில் அமித்ஷாஜி அவர்கள்ட்டையும் தொலைபேசி மூலமாக நேற்று நான் பேசியிருக்கேன் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா களத்துலேயும் தலைவர்கள் இருக்கணும் அது முக்கியம் ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி வந்து தலைவர்கள் களத்தில் இருப்பது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு முக்கியம் தொண்டர்கள் சில நேரத்தில் மட்டும்தான் எங்களை எதிர்பார்க்குறாங்க அந்த நேரத்தில் அவர்கள் குடும்பத்துக்கு கௌரவம் கொடுத்து நாங்கள் இருக்கணும் ஒரு தொண்டன் எதிர்பார்ப்பது அவங்களுடைய சுப நிகழ்ச்சியில் துக்க நிகழ்ச்சியில் அந்த நேரத்தில் இருக்கணும் அப்படின்னு அதையும் செய்வதும் என்னுடைய கடமையாகத்தான் பார்க்குறேன் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் பெருந்தன்மை மிக்க தலைவர்கள் அவங்களும் இந்த பாதையெல்லாம் தாண்டித்தான் இன்றைக்கி பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க

இரண்டாவது டிராக்ஷன் இன் த கிரவுண்ட் நரேட்டிவ் யார் வேண்டாம் யார் வேண்டும் என்கின்ற மக்களுடைய முடிவு இதன் அடிப்படையில் சொல்றேன் எலெக்ஷனுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு ரொம்ப தூரம் இருக்கு எல்லாம் சரியாக இருக்கும் நீங்க கவலைப்படாது அண்ணா நான் தான் சொல்லிட்டேங்க அண்ணா அண்ணா யூகங்களுக்கும் நடக்காத ஒரு விஷயங்களுக்கும் நான் பதில் சொன்னா சரியா இருக்காதுங்கன்னா நடந்த விஷயத்தை கேளுங்க நான் பதில் சொல்றேன்

மாற்றத்தை யார் பேசினாலும் கூட வாக்காளர்கள் மரியாதை கொடுப்பாங்க ஸோ அந்த பாயிண்டில் வந்துங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் டிபேட் இல்லைங்கண்ணா நான் கே நான் சொல்வது யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க தாக்கத்தை ஏற்படுத்துவது வேறு ஆட்சி அமைக்க போவது வேறு இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது விஜயவர்களை பொறுத்தவரை ஏற்கனவே நான் சொன்னதுதான் பெரிய நடிகராக இருக்கிறாங்க பெரிய ஒரு மாஸ் ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அதே நேரத்தில் உச்சத்திலிருந்து விட்டு விட்டு நான் வந்து இதுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி வந்திருக்கிறாங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க தாக்கம் ஏற்படுத்துவாங்களா கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க

அன்ரெகனைஸ்டு சிம்பிளில் போய் நிற்கிறேன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மனசு வேணுங்கண்ணா எத்தனை பேர் அது செய்வாங்க செஞ்சார் டிடிவி என்ன இந்த எலெக்ஷனில் வந்து எம்பி ஆக வேண்டிய அவசியமே இல்லை அவரே போய் நின்னார் என்ன காரணம் தேசிய ஜனநாயக கூட்டணி பலமாக இருக்கணும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தணும் அதனால் இருவரும் பெரிய மனிதர்கள் விமர்சனம் வைக்கிறவங்க பத்தாயிரம் வச்சுட்டு போகலாங்கண்ணா எம்பியா இருந்து டிடிவி அண்ணன் என்ன சாதிக்க போகிறாங்கன்னா இந்த நேரத்தில் அவருடைய கவனம் எல்லாம் தமிழக அரசியல் களத்தில் இருந்தும் ஏன் எம்பி எலெக்ஷன் நின்னார் பிரதமரை பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக ஓபிஎஸ் என்னை பற்றி நான் சொன்னேன் அதனால் இருவரும் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன் மிகப்பெரிய கௌரவம் வச்சிருக்கிறோம் நம்ம கட்சி வச்சிருக்கு அதனால் நிச்சயமாக அவர்கள் மறுபரிசீலனை செய்வாங்க பேசுவாங்கன்னா காலம் இருக்கு நேரம் இருக்கு எல்லா கேள்விகளுக்கும் இன்னைக்கே விடை கிடையாதுங்கண்ணா நானும் சாதாரண ஒரு மனிதன்தான் அதனால் நண்பர்கள் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளும் இன்னைக்கு விடை இல்லை இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்போடு உங்க முன்னாடி பேசுகிறேன் இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு திரும்ப கேளுங்க பதினஞ்சு நாள் கழிச்சு கேளுங்க ஏன்னா தலைவா இன்னும் ஏழு எட்டு மாசம் இருக்கு எலக்ஷனுக்கு ஒரு மாசம் கழிச்சு இதே கேள்வியை கேளுங்க ரெண்டு மாசம் கழிச்சு கேளுங்க

என்ன நான் என் கருத்து இங்கே சொல்றதுக்கான இடம் கிடையாதுங்கண்ணா கட்சி இருக்கு கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்க பேசுவாங்க எனக்கு ஒரு சாதாரண தொண்டனா உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் என் நான் செங்கோட்டைய நாளைக்கு செய்தியாளர்களை அண்ணே ஒரு அண்ணே அண்ணன் முதல்ல சந்திக்கட்டும் நீங்க அண்ணன் கிட்ட கேள்வி கேளுங்க செங்கோட்டை என்ன பதில் சொல்லட்டும் பதில் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் கேள்வி கேளுங்க பதில் சொல்றேங்கண்ணா நடக்காத ஒரு செய்தியாளர் சந்திப்புக்கு இன்றைக்கே பதில் சொல்லுங்கண்ணா எப்படிங்கண்ணா நான் சொல்ல முடியும்

அதனால் அண்ணன் ஆள் பிடிக்கிற வேலையை விட்டுட்டு அவருடைய துறையை கவனம் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அவர் அமைச்சராக அறுக்கிறாரு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக யோசிக்கணும் ஆள் பிடிக்கிற வேலையை அண்ணன் முத்துசாமியார்கள் விட்டுருவேன் குட்சி கட்சியில் அண்ணன் ஒரு நிமிஷம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்கண்ணே நான் வந்து அரசியலில் சில விஷயங்களை கடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதன் காரணம் வந்து நம்ம மாற்றம் நீங்க நிற்கிறோம் அப்ப நம்ம செய்யக்கூடிய நிறைய வேலைகள் வித்தியாசமா தான் இருக்கும் எல்லா வேலைகள் தான் இருக்கும் காரணம் ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்திருக்கோம் விஷயத்த செய்கிறோம் கட்சி நமக்கு வந்து அந்த அங்கீகாரம் மரியாதை கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட நிக்கிறாங்க அது வேற ஸோ இதுல சில தலைவர்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம் மாற்று கருத்து இருக்கலாம் அவங்களுடைய பார்வை வித்தியாசமா இருக்கலாம் பேசுவதற்கு உரிமை இருக்கு நான் எப்பொழுதும் சொல்கிறது தான் அரசியல் நீங்க இருந்தீங்கன்னா நாலு பேர் நல்லவன்னு சொல்லுவாங்க நாலு பேர் கெட்டவன்னு சொல்லுவாங்க கெட்டவன் சொல்கிற ஒரு ஒருத்தர்ட்டையும் போய் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னுடைய நேரம் அதுக்கு மட்டுமே கழிந்து விடும் அதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் தான் உங்களுக்கு இருக்கு எனக்கு இருக்குது அது ஆரோக்கியமான முறையில் செலவிட வேண்டும் என்று யோசிக்கின்றேன் அதனால் இதையெல்லாம் கடந்து செல்வோம் முக்கியமான விஷயங்கள் கையில் இருக்கு இதற்கு நான் பதிலளிக்க விரும்பலைங்கண்ணா அண்ணாமலை மாநிலத்தில் ஒருங்கிணைக்கக்கூடிய அண்ணா இல்லை ஒருங்கிணைக்கிறது ஒருங்கிணைக்கல அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்கண்ணா மாநில தலைவர் அப்படிங்கிறது என்னோட ஸ்டாண்ட் வெரி கிளியர் அது உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் நான் மாற்றத்திற்காக நின்ற ஒரு மனிதன் மாற்றத்துக்காக இப்போ நிற்கிறேன் கட்சி சொல்லியிருப்பது இப்போ ஏற்றுக்கிட்டு நிற்கிறேன் ஏன்னா எல்லா நேரத்துலையும் நீங்கள் ஃபிஃப்த் கியரில் வண்டி ஓட்ட முடியாது சில நேரத்தில் ரிவர்ஸ் கியர் போடணும் சில நேரத்தில் தேர்ட் கியர் போடணும் சில நேரத்தில் செகண்ட் இயர் போடணும் அதனால் இது வந்து மாநில தலைமை இவங்க அவங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கன்னா ஒரு ஒரு கட்சியினுடைய பார்வை வேறு மாதிரி இருக்கும் மதிப்பு மிகுந்த தலைவர்கள் மறுபரிசீலனை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு பொறுத்திருப்போம்